Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி கார்லிக் மிளகு சிக்கன் வறுவல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ஈஸியாக நம்ம பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். கார்லிக் மிளகு சிக்கன் ஃப்ரைக்கு உள்ள ஒரு ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டையும் நல்லா மிக்சியில் வந்து கொஞ்சம் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பேன் வச்சுக்கோங்க. இல்லை 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு வெங்காயம் சின்னதாக இப்படி பொடிசாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் சாஃப்டாகி கொஞ்சம் லைட் கலர் மாறினோடனே நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் பொரிஞ்ச உடனே தக்காளி ஒரு தக்காளி இப்படி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இதை இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அந்த எண்ணெயில் லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயிலேயே எல்லாத்தையும் மசாலா வதக்கி விட்டுக்கோங்க. சிக்கன் எப்படி மஞ்சளும் உப்பும் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. போன்லெஸ் சிக்கனாக எடுத்துக்கலாம். இப்போ இதை ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெயிலேயே மசாலையும் இந்த சிக்கனை வதக்கி விட்டுக்கோங்க. நார்மலாகவே சிக்கன் சீக்கிரம் வெந்துடும். இப்படி எண்ணெயில் நீங்கள் வதக்கி வேக வச்சோன்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இதில் 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க சிக்கன் வேகிறதுக்கு. இப்போ இதை மூடி வச்சுருங்க. மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். 5 நிமிஷத்துல நமக்கு சிக்கன் சாஃப்டாக வெந்து வந்துடும். சிக்கன் இப்போ நமக்கு நல்லா குக்காகி வந்திருக்கு. இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. பாருங்க, நல்லா குக்காகிருக்கு. பேன் வச்சுக்கோங்க. இல்லை 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் பட்டர் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். 10 பூண்டு வந்து இப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஆட் பண்ணிக்கலாம். பூண்டை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டை நல்லா எண்ணெயில் வதக்கும் போது நல்ல மணம் வரும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டோட வாசனை சூப்பராக வருது. இந்த டைம் வந்து ஒரு வெங்காயம் குடமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க.
வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக வதங்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் ஷைனிங் வந்தாலே போதும். இந்த அளவுக்கு வதங்கினோடனே 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம உப்பு வந்து சிக்கன் குக் பண்ணும்போது உப்பு போட்டிருந்தோம். இதுக்கு வெங்காயம் இந்த கேப்சிகத்துக்கெலாம் கொஞ்சம் லைட்டாக உப்பு 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனோடனே நம்ம குக் பண்ணி வச்சோம்ல சிக்கன், இதை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்ட உடனே நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சோம்ல சோம்பும் பெப்பரும் அரைச்சி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்படி கடைசியில் ஆட் பண்ணும்போது சுவை நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே சோயா சாஸ் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சிக்கன் எடுத்தால் ஒரு முறை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் லஞ்சுக்கு இப்படி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. சப்பாத்தி பரோட்டாக்கு கூட இது வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். மேலே மல்லி இலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை பிளேட்டிங் பண்ணிடலாம். கார்லிக் மிளகு சிக்கன் வறுவல் நமக்கு ரெடியாக இருக்குது. இதை பிளேட்டிங் பண்ணிடுங்க. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு மேலே நீங்கள் வந்து மல்லி இலை ஆட் பண்ணிக்கோங்க. மிளகு சிக்கன் வறுவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.